வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா மங்கிலிய வளையல் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மனசுக்குள் முறுக்கி கொண்டு எழுந்தது அந்த நினைப்பு. நேரம் நழுவி செல்ல செல்ல நினைவின் தீவிரம் உக்கிரமானது. உலைக்களத்தில் பழுத்து கனிந்து இஷ்டத்துக்கு வளையும் நெகிழ்ந்த இரும்பாய் எண்ணங்கள் உருவத்தை போர்த்தி கொண்டன. நாயுடுவின் மனம் உலைக்களமானது. வாய்விட்டு சொல்ல முடியாத உபாதை, விழுங்கவும் முடியாமல் விரல் விட்டு எடுக்கவும் முடியாமல் உறுத்தலான ஊமை வலி. யாரிடம் போய் விசாரிப்பது? என்னவென்று விசாரிப்பது? புது கல்யாணம் கட்டிக்கிட்ட வள்ளி அம்மாவோட புருஷன் ஆஸ்பத்திரியில கிடையா கிடக்கானாமே, எப்படி கேட்க முடியும்? அடப்போயா, பெருசா கேட்க வந்துட்ட இம்புட்டு தூரம். செவ்வாழை பூ போல செழு செழுப்பா வளைய வந்த அந்த அம்மணி பொண்ணு கல்யாணத்தப்போ ஆகி வந்த கையின்னு பெருசா பேரை வச்சுக்கிட்டு நீதானே நாயுடு கை நிறைய நம்மூரு வழக்கப்படி மங்கிலிய வளையெல்லாம் அடுக்குன. போட்ட வளையலு புதுமை மங்கல. அதுக்குள்ளார அந்த அம்மணி வீட்டுக்காரனுக்கு போன இடத்துல அடிபட்டு ஆஸ்பத்திரியில கண்ணு திறக்காமையே கிடக்கானே. இப்படி எடக்கு மடக்கா குண்டாஞ்சட்டியை குப்புற கவிழ்ந்தாப்புல அவர்கிட்டயே திருப்பி பாஞ்சிட்டாக்கா எங்க போய் மூஞ்சிய வச்சுக்கிறது? ஆனாலும் செய்தி கேட்டதிலிருந்து நாயுடுவுக்கு மனசு பதை பதைச்சுத்தான் போச்சு. நெசமா இருக்க கூடாதேன்னு மனசுக்குள்ள ஒரு குரல் கெஞ்சியது. அந்த முகம் அவர் நெஞ்சுக்குள் தரிசனம் தந்தது. செம்பருத்தி பூ போல செக்கச் சிவந்த விகசித்த முகம், ஜருகை மினுக்கும் ஊதா பட்டு பாவாடையை விரல் நுனியால் தூக்கி பிடித்து கொண்டு முகங்கொள்ளா சிரிப்போடு அந்த கல்யாண சந்தடி நிறைந்த கலகலப்பான சூழலில் மனையில் உட்காரப் போகும் தன் அக்காவின் வளையல்கள் அடுக்கிய கைகளை பரவசத்தோடு தடவி பார்க்கிறாள். கண்களில் மின்னலின் பிரகாசம். நாயுடு, என் கல்யாணத்தப்பவும் நீங்களே தான் எனக்கு வளைய அடுக்கணும். நிகழ்வுகளின் அர்த்தம் புரிபடாத அந்த எட்டு வயதில் அந்த பூஞ்சிட்டு கேட்டபோது கல்யாண வீட்டின் பெண்டுகள் மொத்தமும் கொல்லென்ற குலவையிட்ட மாதிரி சிரித்தது நினைவில் நெருடியது.
நாயுடுவுக்கு அழைப்பு வந்தது. வளையக்கார நாயுடு வீடு இதானுங்களே? பொது குரலை கேட்டு அவர் எட்டி பார்த்தார். வள்ளியம்மாவின் அண்ணன்தான். அடடே, வாங்க தம்பி, ஏது இம்புட்டு தூரம், ஏதும் விசேஷமுங்களா? சந்தோஷ எதிர்பார்ப்போடு நாயுடு ஏறிட்டார். அந்த சுத்துப்பட்டு கிராமங்களில் வயதுக்கு வந்த சீராகட்டும், நிச்சயதார்த்தம், கல்யாணமாகட்டும் பரம்பரையாக நாயுடுவைத்தான் தேடி வந்தார்கள். எதுவானாலும் ராசியான கை என்று வளையல் போட. அப்படிப்பட்ட விசேஷங்களில் வளையல் போட்டுவிடும் நாயுடுவுக்கு தக்க மரியாதையும் செய்வார்கள். தட்டில் வெற்றிலை, பாக்கு, தேங்காய், மஞ்சக்கிழங்கோடு ஐம்பத்தி ஓரு ரூபாய் பணமும் வைத்து மரியாதை செய்வார்கள். ஆனால் ஒண்ணு, நாயுடு இதுவரை கல்யாண வளையல்களுக்கு ரேட்டு பேசியதே இல்லை. அவர்களாக இஷ்டப்பட்டு கொடுப்பதையே வாங்கிக் கொள்வார். தங்கச்சி வள்ளியம்மாவுக்கு கல்யாணமுங்க, திடீர்னு நிச்சயமாய் போச்சுங்க. வளைய போட உங்களை கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க. வளையல் பிரிகளை அள்ளி எடுத்து கழுத்திலிருந்து மார்பில் சரிய குறுக்கு வாட்டில் மாலையாக போட்டுக்கொண்டு சைக்கிளில் அமர்ந்தார் நாயுடு. அவர் வளையலை போட்டு ஆசீர்வாதம் செய்த போது வெட்கம் குங்குமமாக அப்பிக்கொள்ள கல்யாண பொண்ணு வள்ளியம்மா குறுஞ்சிரிப்போடு தலை குனிந்தாள். அடுத்து இவ வளகாப்புக்கும் நீங்களே வந்து வளைய போட்டுடுங்கோ நாயுடு, ஒருத்தி சொல்ல கொல்லென்ற சிரிப்போசை கூரையை பீத்து கொண்டு போனது. சிறகை தட்டி நீர்மணிகளை உதறிக்கொள்ளும் பறவையாய் நினைவுகளை உதறிக்கொள்கிறார் நாயுடு. பதினெட்டு பிராயம் முடிந்த அந்த சின்ன பூவான வள்ளியம்மாவுக்கு மஞ்சள் கயிறு கழுத்திலேறி ஆறு மாதங்கள் கூட பூர்த்தியாகவில்லை. இப்போது கனிந்து வரும் கொய்யா கனி போல் வயிற்றில் மூன்று மாச சுமை. ராசியான கையின்னு ஊரே மேளம் கொட்டி சொல்லற தன்னோட கையால தான் அந்த வள்ளியம்மாவுக்கும் நாயுடு மங்கிலிய வளையலை போட்டார். ஆனாக்கா இப்ப கட்டிக்கிட்டவன் அடிபட்டு ஆஸ்பத்திரியில கிடக்கறான். ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு எசகு பிசகானாக்கா ஒரு பேச்சுக்குத்தான் ஊரு என்ன சொல்லும்? நாயுடுதான் மங்கிலிய வளைய போட்டாரு, ஆறே மாசம் மஞ்ச கயிறு இறங்கியாச்சு, ராசி கெட்ட கையி இப்படித்தானே பேசும். சிரிப்பு குலுங்கும் அந்த தாமரை பூ முகம் வாடக்கூடாது. எப்பவும் மஞ்சள் குங்குமத்தோட நிறைஞ்ச சுமங்கலியா வளைய வரணும். மருதமல முருகா, அந்த பிஞ்சோட மங்கலியத்தை காப்பாத்து. நூறு சுமங்கலிகளுக்கு கண்ணாடி வளை தானம் பண்றேன். மனசுக்குள் மத்தாப்பூ பொறியாய் நேர்ந்து கொண்டார் நாயுடு.
ஏனோ மனம் கனத்தது. ஒரு நடை போய் பார்த்தால் என்ன? ஆஸ்பத்திரியை விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டு டயர் செருப்பை இழுத்து நடந்தார் நாயுடு. ஆஸ்பத்திரியில் நோயாளிங்க வரிசையில் அவரின் கண்கள் ஆலவட்டம் போட்டு தேடி பார்த்து, தோ அந்த கும்பல்ல நத்து மூக்குத்தியின் வெள்ளை கற்கள் ஒளிர சிவப்பு பூ போட்ட இளமஞ்சள் வாயில் சேலையில் முகவாட்டத்தோடு நிற்கிறது. அடடே, வள்ளியம்மாவா இது? நாயுடுவால் தாங்கிக் கொள்ள முடியல. பாவி மனுஷா, எந்த நேரத்துல மங்கிலிய வளைய போட்டியோ? பச்சை குருத்தா வந்த மகராசன் பட்டு போய் கிடக்கானேன்னு தம் மேல பாஞ்சிடுவாங்களோன்னு மனசு கிடந்து அடிச்சுக்குது. பாவம், நாயுடுவுக்கு வயசு எழுபதுக்கு மேல ஆச்சு. இம்புட்டு காலத்துல அவர் வளைய போட்ட எந்த பொண்ணுக்கும் இதுவரை கெட்டது நடக்கல. கடவுளே, இந்த சின்ன பொண்ணோட குங்குமத்தை காப்பாத்து. அடடே, நம்ம நாயுடு போல இருக்கே என்ற குரலை கேட்டு நிமிர்ந்தார். தழும்பும் குடத்து நீராய் நெஞ்சுக்குள் ஒரு குலுக்கல் அதிர்வின் தாக்கம். நாயுடு, என்ன இந்த பக்கம்? ஒருத்தி கேட்டாள். தெரிஞ்சவருக்கு சுகம் இல்ல, பார்த்து போட்டு போலான்னுட்டு வந்துனுங்க. ஆமா, சேதி கேள்விப்பட்டேன். மருமகனுக்கு இப்ப எப்படி இருக்குது? தடதடவென்று அடித்து கொள்ளும் இயந்திரமாய் நெஞ்சு படபடக்க நோயாளியின் அருகே சென்று பார்த்தார் நாயுடு. உள்ளுக்குள் குளிர் பரவியது. மருமவே சைக்கிள் போயிட்டு இருந்தப்போ ஆட்டோக்காரை இடிச்சு தள்ளி புட்டான். சிறுநீரகம் சேதப்பட்டிருக்குமோன்னு நேத்து வரை டாக்டருங்க சந்தேகப்பட்டாங்க. இன்னைக்கு ஸ்கேனிங் எடுத்து பார்த்து போறவாலதான் எங்களுக்கெல்லாம் மூச்சே வந்தது. சேதம் ஏதும் ஏற்படலையாம். வெளிய வெறும் ரத்த காயம்தானாம். ரெண்டு வாரத்துல ஆறிடுமாம். சாமி எங்க வயித்துல பாலை வாத்துச்சு. இனிமே பயமில்லைன்னு சொல்லி போட்டாரு டாக்டரு. வள்ளியம்மாவுக்கு மங்கிலிய வளைய போட்டு விட்டது நாயுடுவாச்சே, அதான் ராசி. அவ மங்கிலிய பொழைச்சுக்குச்சு. வள்ளியம்மாளின் தாய் சுமை நீங்கிய மனதோடு நிற்சிந்தையாய் சொல்லிக்கொண்டே போனாள். நெஞ்சு சதையை குத்தி பாடாய்படுத்திய நெருஞ்சி முள்ளை மெல்ல உருவி வெளியே வீசிய சுகம் இதம் காட்டியது அவருக்கு. இரத்த துளிகள் சொட்டிய போதும் முள்ளை எடுத்த நிம்மதி அவருக்குள் தென்றலின் குளிராய் சொக்க வைத்தது. சித்திரவதைப்பட்ட மனசு இளைப்பாறியது. ஒரு சின்ன பூ கானலில் கருகாமல் காப்பாற்றப்பட்ட நிம்மதி நாயுடுவின் மனசை லேசாக்கியது. வலியின் உபாதை நீங்கிய சுகத்தில் அவர் முகத்தில் மெல்லிய கீற்றாய் புன்னகை பரவ ஆறுதலோடு வள்ளியம்மாளை பார்த்தார் நாயுடு.
பதினைந்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு ஆனந்த விகடன் இதழில் வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.